விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மாதிரி எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த தொண்ணூறு நாட்களில் சில கிரக மாற்றங்கள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த விருச்சிக ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடைய பார்வை, அவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திலிருந்து பலவிதமான நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லிமிட்டடான டைம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு தொண்ணூறு நாட்கள்ல இந்த விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. என்னன்னா, முதல்ல எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், எந்த இடத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கு நம்மளுக்கு, ஏன் தொழிலை நம்மளால சாதிக்க முடியல, எதனால நம்மளுக்கு பெரிய நஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சுய சிந்தனை செய்யக்கூடிய நேரம். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, முதல்ல எந்த இடத்துல தப்பு நடந்துச்சோ அந்த தப்பை சரி செய்து தொழில ஒரு மாற்றத்தை நோக்கி, லாபத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான பிரச்சனையில இருந்து வெளில அழகா வந்துடுவீங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு கேது தசை நடக்குது அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த தொண்ணூறு நாட்கள் இருக்கு. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் ஒரு மூன்று மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை பன்னிரெண்டு ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால நடக்குது, சனி பயிற்சினால நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு மூன்று மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதுல வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் இப்ப பார்க்க போறோம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு அடுத்த தொண்ணூறு நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மாதிரி எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போறோம்.
இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப அடுத்த தொண்ணூறு நாட்கள்ல சில கிரக மாற்றங்கள் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாக இந்த விருச்சிக ராசி அமையப்போகுது. காரணம் என்னன்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதே போல குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு விழப்போகுது. அது மட்டும் இல்லாம உச்சம் பெற்ற குருவுடைய பார்வை, உங்க ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதியுடைய பார்வை, ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடைய பார்வை, அவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்திலிருந்து பலவிதமான நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லிமிட்டடான டைம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு தொண்ணூறு நாட்கள்ல இந்த விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. என்னன்னா, முதல்ல எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், எந்த இடத்துல பிரச்சனை போயிட்டு இருக்கு நம்மளுக்கு, ஏன் தொழிலை நம்மளால சாதிக்க முடியல, எதனால நம்மளுக்கு பெரிய நஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சுய சிந்தனை செய்யக்கூடிய நேரம். அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா, முதல்ல எந்த இடத்துல தப்பு நடந்துச்சோ அந்த தப்பை சரி செய்து தொழில ஒரு மாற்றத்தை நோக்கி, லாபத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதை மட்டும் யோசிங்க. வேற எதுவும் பெருசா எதுவுமே ட்ரை பண்ண வேணாம். எங்க லாஸ் நடக்குது, எதனால லாஸ், ஏன் எந்த இடத்துல செலவு பண்றோம், அதிக வாடகை கொடுக்குறோமா, அதிகமாக லேபர் சார்ஜஸ் கொடுக்குறோமா, அதிகமாக நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட் இருக்கா, இல்லை நம்மளுடைய ப்ராஃபிட் கம்மியாக இருக்கா, இதை கண்டிப்பாக பாருங்க. இதை பார்த்துட்டீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் லாபங்களை சந்திக்கக்கூடிய நேரம், பணம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். முதல்ல நஷ்டம் குறையும். நஷ்டம் குறைஞ்சா என்ன ஆகிடும்? ஆட்டோமேட்டிக்காக லாபம் அதிகமாயிடுமா இல்லையா? லாபம் அதிகமாக என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய கடன் பிரச்சனையில தீர்ப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளில அழகா வந்துடுவீங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு கேது தசை நடக்குது அப்படின்னா வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அது லாஸ்ட் ஒரு பத்து வருஷமா சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த நிலை மாறக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த தொண்ணூறு நாட்கள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே மாதிரி நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு வேலை சம்பந்தமான பிரச்சனை எப்பவுமே வரும். ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு வேலை மாறாம மாதிரி இருக்கும், ஒரு பிரச்சனை வரும். அதுல வெளில வர முடியாம கஷ்டப்படுவீங்க. திருப்பி திருப்பி கீழே விழுந்து கீழே விழுந்து மேல்நிலைக்கு வந்தவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். நிறைய பேர் வந்து என்னன்னா வாழ்க்கையில ஜெயிச்சவங்களை விட தோத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தற்காலிகமான தோல்வியாக இருக்கும். பயப்படாதீங்க. ஏன்னா எத்தனை வாட்டி விழுந்தாலும் எந்திரிச்சு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி, சிறப்பான ராசி எதுன்னு கேட்டா என்ன கேட்டா விருச்சக ராசி தான். அதுல வெற்றி உறுதியா இருக்கு. இப்ப நீங்க தோத்து போயிருக்கீங்க, வேலை இல்லாம இருக்கீங்க, வேலை மாற்றம் பண்ண முடியாம இருக்கீங்கன்னா அது டெம்பரவரியான ஒரு விஷயம்தான். அதனால அதை போட்டு பெருசா யோசிக்காதீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்கு. அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. வேலை இல்லாம இருக்கீங்க, இல்ல வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேலையை விட்டுட்டு வருவீங்க.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அவங்களாம் அனுப்ப மாட்டாங்க. நீங்களா ஏதாவது ஒரு சண்டை போட்டு வருவீங்க, இல்லை ஏதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க, வேணாம் இதை விட என்ன நல்ல வேலை போக தெரியும்னு விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா வேலை உறுதியாக கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. இல்லை ஒரு நெருக்கடி இருக்கு சார், வேலையை விடலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார் நீங்க சொன்ன மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்சை கொடுக்கும். அங்கே ஏதாவது கொஞ்சம் கம்பளம் சம் சம்ப சம்பளம் கம்மி, உங்களுக்கு பொசிஷன் கம்மியானாலும் எடுத்துக்கங்க. அதுல ஒரு நல்ல உயர்நிலை உயர் அந்தஸ்து பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா அந்த ரிலீவிங் ஃபார்மாலிட்டிஸ் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது என்னன்னா யாராவது ஒருத்தர் குட்டையை குழப்பி கடைசியில் அந்த வேலையை விட்டு வெளில வராம முடியாம மாட்டிட்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக பார்க்குறோம். அந்த மாதிரி பிரச்சனை மாட்டிக்காதீங்க. நீங்களும் கொஞ்சம் அதுல இருந்து கேர்ஃபுல்லாக பார்த்து ரிலீவ் ஆயிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்துல குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். ஏன்னா இரண்டாம் அதிபதி தனாதிபதி மற்றும் குடும்ப ஸ்தானாதிபதி உச்சம் பெறார். அப்ப குடும்பத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள், நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டிருப்பீங்க. அதனால அம்மா கிட்ட பேச முடியாம இருப்பீங்க, அப்பா கிட்ட பேச முடியாம இருப்பீங்க. அம்மா மேல ரொம்ப அன்பு கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பது. அம்மான்னு சொல்லிட்டாவே அப்படியே அழுக வந்துடும். அம்மாவுக்கு நான் எதுவும் செய்ய முடியாம போயிடுச்சு, அம்மா என்கிட்ட சண்டை போட்டாங்களே, அம்மா கிட்ட பிரிஞ்சு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய. கல்யாணம் ஆகி இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆனா கூட இந்த நிலைமை அவங்களுக்கு இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அம்மாவோட சேர்ந்து இருக்கிறதுக்கான நேரம், டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கான நேரம், அம்மாவுக்கு நிறைய உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அம்மா உங்களுக்கு உதவி செய்வாங்க, அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அப்பா மூலயமா நிறைய நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்க, உற்றார் உணர்வுகள், மாமன் மச்சான் எல்லாராலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு பிரச்சனை இருக்குன்னா போய் பேசுங்க, அந்த பிரச்சனையை பேசி சால்வ் பண்றதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. சண்டை பல காலங்களில் போட்டிருப்பீங்க, ஆனா அந்த நிலை மாறிடுச்சு, இப்போ முதல் மாதிரி கிடையாது, நீங்களும் மாறி இருக்கீங்க. அதை அதை மனசுல வச்சு நீங்க பேசுனீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் சண்டை போட்டுட்டு எப்படி சார் நான் போய் பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மாதிரி இல்லாம யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பூர்வீக சொத்து கிடைக்கும், குடும்பத்துல நிறைய சந்தோஷங்கள் நடக்கும், கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழலாம், திருமணம் ஆகாதவர்கள் திருமண யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள்லேருந்து வெளில வரக்கூடிய நேரம். முக்கியமா காதல்ல தோல்வி பெற்றவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருமணம் வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதை காதலை சொல்லி வீட்டுல ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு திருப்பி அம்மா அப்பாட்ட பேசினா கண்டிப்பா அவங்க ஒத்துப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நீங்க இப்ப நீங்க பிடித்த வரனை தேர்வு செய்து அதுல திருமணம் செய்து கொள்றதுக்கான வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்குமே நிறைய மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த தொண்ணூறு நாட்கள் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும்.
சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்கள் பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.